லவ் பேர்ட்ஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறோம். African love birds hand feeding chick நானூறுரூவாயிலேருந்து கொடுக்குறோம். அடல்ட் வந்து five hundred, six hundred, seven hundred piece இந்த மாதிரி கலர் பொறுத்து மூணு ரேஞ்சில் கொடுத்துருக்கோம். finches வந்து நார்மல் ஜீப்ரா finches வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு பீஸு. அதே மாதிரி காக்டெயிலும் வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக் வந்து five hundred, six hundred, seven ஹண்ட்ரட்னு இருக்கும். அடல்ட் வந்து தௌசண்ட்லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது, thousand, thousand five. Sky media channel நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் மாதவன். தேனியிலேருந்து Theni Fly Birds Farm அங்கேருந்து நான் பேசியிருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம finches, cockatiel, love birds, African pigeons, அப்போ இப்போ புதுசாக வந்து இங்கே வந்து நம்ம ஒரு golden finches and owl finches வந்து இந்த வட்டம் புதுசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து மொத்தமாக எல்லாத்தையும் நாங்கள் ப்ரீட் பண்ணி கம்மியான ஒரு விலையில் பொதுமக்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த என்ன எப்படி இதை பராமரிக்கிறோம், எப்படி எப்படி இது எங்கே ஆரம்பித்து எப்படி இதை வளர்த்தோம், எப்படி இவ்வளோ பெரிய பறவைகள் வந்துச்சு, மொத்தம் இதில் ஒரு ஐநூறு பறவை இருக்கும் இங்கே மட்டும். ஸோ எப்படி இதெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற டீட்டெயிலை எங்கள் மச்சான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
என் பேர் ஆண்டனி ராஜா. நான் வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்து பேர்ட்ஸ் பற்றி ஒரு அட்ராக்ஷன் எனக்கு இருந்தனால பேர்ட்ஸ் நிறையா வளர்க்கணுன்னு ஒரு ஆர்வத்தில் இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் ஒரு டென்த்து படிக்கிறப்பயே நாங்கள் வந்து புறா வளர்க்க ஆரம்பித்தோம் ஸ்டார்டிங்கில். அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி இப்போ மேக்ஸிமம் எல்லா பேர்ட்ஸுமே நாங்கள் அக் அக்காமடேட் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா finches நம்ம பார்க்குறது. இதே வந்து finches. நம்ம finches பார்த்தீங்கன்னா பிஞ்சஸில் நிறையா மியூட்டேஷன்ஸ் இருக்குது. நம்ம இதில் வந்து பேசிக் மியூட்டேஷன் வந்து கீழே இருக்கிறது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் சிக்ஸ் வச்சுருக்கோம், கிறிஸ்டட் சிக்ஸுன்னு சொல்லி பிஞ்சஸ்லேயே ஒரு மூணு வெரைட்டிஸ் வச்சு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். finches வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டான பேர்டு, ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். எந்நேரமும் மேக்ஸிமம் அங்கிட்டும் இங்கிட்டும் உங்களுக்கு ஆக்டிவாக மாறிக்கிட்டே இருக்கும். நல்ல சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றது வந்து தினை சாப்பிடும்.
சாப்பாடு சாப்பிடும். மற்ற திங்ஸ் பயறு வகைகளை அரைச்சி சேக் பண்ணி போட்டோம்னா நல்லா சாப்பிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேர்ட்ஸ் வந்து ஒரு ஃபைவ் எக்கு வரைக்கும் வைக்கும். அந்த எக்கை வந்து பதினெட்டு நாள் இன்குபேஷனில் வச்சு அந்த இன்குபேஷன்லேருந்து பிஞ்சஸாக சிக்காக வந்து வெளியே வரும். சிக்காக இருக்கப்பறம் ரொம்ப பொடியாக இருக்கும். அதை பார்க்க நம்மளுக்கு சின்ன பஞ்சு மாதிரி தான் தெரியும். அதை வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து ஒரு முப்பது நாளில் வந்து பேர்ட்ஸ் சிக்காகி சிக்கு வந்து பரவாயில்லாமல் நல்லா ரெக்கமெல்லாம் முளைச்சி வெளியே வந்துடும். பிஞ்சஸில் வந்து பேசிக் வெரைட்டி நம்மகிட்ட இருக்குது, பிளாக் சிக் இருக்குது, க்ரஸ்டட் இருக்குது. பேசிக் வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஜீப்பா பிஞ்சஸ்ஸு. இது வந்து ஸ்டார்டிங் வந்து எயிட் எயிட் எண்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம், நம்ம கொடுக்குறோம் மக்களுக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா பிளாக் சிக்கும் க்ரஸ்டடு வந்து பேர் வந்து நானூறுரூவா ரேஞ்சில் கொடுக்குறோம். இது வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறவங்க வந்து பிஞ்சஸை எப்படி பராமரிப்பு பண்ணணுங்கிறத சொல்லிடுறேன். பிஞ்சஸ் வந்து நம்மகிட்ட இருக்கிறதுலே ரொம்ப ஸ்மால் பேர்டு, அதை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிடணும். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கனால கூண்டுகளை இப்போ உள்ள கூண்டுக்குள்ளே விட்டுட்டு திறக்கிறப்ப இற வைக்கிறப்ப சாப்பாடு வைக்கிறப்ப அதை பார்த்து சே ஓப்பன் பண்ணணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் நல்லா ரொம்ப ஓப்பன் பண்ணிட்டோம்னா திடீர்னு வெளியே வந்துடும் பேர்டு. அதனால் வந்து சின்னதாக ஓப்பன் பண்ணி அதுக்கு தேவையான ஃபுட்டை மட்டும் வச்சுட்டு நம்ம வெளியில் வந்துடணும். அதோட ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா பேசிக் வந்து தினை சாப்பிடும். அது போக பார்த்திங்கன்னா அதோட நெக்ஸ்ட்டு ஃபுட்டு வந்து சாப்பாடு சாப்பிடும். சாப்பாடு அளவாக வைக்கலாம், சாப்பிடும். அது போக உங்களுக்கு எக்கு வைக்கலாம், எக் ஃபுட்டு வைக்கலாம். எக்கை வந்து ஸ்லேஸ் பண்ணி எக்கு வச்சோம்னா நல்லா சாப்பிடும், நல்லா ப்ரீட் ஆகும். எக்கு வந்து அதுக்கு ஹை ப்ரோட்டீன் மாதிரி. அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல எக்கு சிக்ஸு இருக்கப்ப எக்கு வச்சோம்னா, எக் ஸ்லேஸ் பண்ணி வச்சோம்னா அது நல்லா சாப்பிட்டு சிக்கலுக்கும் ஊட்டி சிக்கை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வளர்த்துரும். குளிர் காலங்களில் வந்து பிஞ்சஸை பாதுகாக்கிறது வந்து மேக்ஸிமம் கவர் பண்ணிடணும் சுற்றி. அவ்வளோ கூலிங் வந்து ரொம்ப இதாக உள்ளே போகாத அளவுக்கு. ஏன்னா கூலிங் வந்து பிஞ்சஸ் வந்து தாங்காது. அதே இது வெயில் காலத்தில் வந்து நல்லா ஓப்பனாக வச்சிடலாம். வெயில் காலத்தில் நல்லா ப்ரீட் ஆகும் பிஞ்சஸ்ஸு. ப்ரீட் ஆகி உங்களுக்கு நல்ல இது ரிசல்ட்டும் கொடுக்கும் பிஞ்சஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம லவ் பேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பஜ்ஜீஸு. இதை லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட பேசிக் நேம் வந்து பஜ்ஜீஸ்னே மேக்ஸிமம் எல்லாருமே சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது வந்து பேசிக் மியூட்டேஷனு. இது வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து நம்ம வெளியில் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பீஸ் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறோம். நிறையா மக்கள் நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இருக்கையிலே ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறீங்கன்னு சொல்லி நம்மகிட்ட நிறையா பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இதோட ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து தினை தான் இதுக்கும். இது வந்து கோதுமை சாப்பிடும். கோதுமை நைட்டு ஊற வச்சு காலையில் போட்டோம்னா நல்லா சாப்பிடும். அது மாதிரி பயிர் வகைகள் சாப்பிடும். சுண்டக்கடலை, பச்சை பயிறு, இது மாதிரி ஐட்டங்கள் நம்ம ஊற வச்சு போட்டோம்னா நல்லா சாப்பிடும். இதுவும் எக் ஃபுட்டு வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். பிஞ்சஸ் இது வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதே அதுவும் அதே மாதிரி தான் பதினெட்டு நாளில் முட்டை வச்சுச்சுன்னா பதினெட்டு நாளில் பொரிச்சிரும். பொரித்து இன்குபேஷன் ஆகி வெளியே வர்றதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் கணக்காகும். வெளியே வர்றப்ப நல்லா ஃபுல்லாக ஃபெதர்ஸ்லாம் வளர்ந்து நல்லா நீட்டாக வெளியில் வந்துடும். அதை நம்ம சிக்ஸ் இருக்கப்போ அதுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும்னா எக் ஃபுட்டு கொடுக்கலாம். அது போக என்ன செய்யலாம், மக்காச்சோளம் கொடுக்கலாம். மக்காச்சோளம் விரும்பி சாப்பிடும். இந்த ஃபுட்டெல்லாம் வந்து நல்லா சா சாப்பிட்டு சிக்குகளுக்கு ஊட்டுறப்ப சிக்கு வந்து ஹெல்த்தியாகவும் நல்லா க ஃபெதர்ஸ் அதிகமாகவும் கலர்ஸ் நல்ல கலர்ஸாகவும் வரும். இந்த லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிசீஸ் வந்து குளிர் காலத்துலேயோ வெயில் காலத்துலேயோ ஏதாவது ஒரு டிசீஸ் அப்பப்போக்கு வரும். இதுகளுக்கு வந்து மெடிசன் வந்து நிறையா மெடிசன்ஸ் வெளியே இங்கிலீஷ் மெடிசன்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம கொடுக்குறது வந்து நாட்டு மருத்துவங்கிற மாதிரி கொடுக்குறோம். இதுக்கு இதுக்கு என்ன செய்வோம்னா தண்ணியில் வந்து மஞ்சள் கலந்து வச்சுருவோம். மஞ்சள் தண்ணி குடித்தாலே மேக்ஸிமம் அதுக்கு இம்யூனிட்டி பவர் கூடிக்கிடும். அதனால் வந்து மேக்ஸிமம் எந்த டிசீஸும் அட்டாக் ஆகாது. அது போக வீக்லி ஒன்ஸ் வந்து இதுக்கு வேப்பலை நாங்கள் போடுவோம். வேப்பலை கொப்போடு ஒடிச்சு போட்டோம்னா அது விரும்பி சாப்பிடும். அப்போ அது வந்து ஸ்டொமக்கில் இருக்க கிருமிகள் பூராமே வெளியில் வந்துடும். அது பேர்ட்ஸும் ஹெல்த்தியாக இருக்கும். எந்த டிசீஸும் மேக்ஸிமம் வராது. ஒருத்தவங்க ஒரு பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு நினச்சாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பஜ்ஜீஸ் தான் வாங்கி ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா பஜ்ஜீஸ் தான் வந்து ஈஸியாக கேர் பண்ணி வளர்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இதை வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்து கொஞ்சம் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா நெக்ஸ்ட்டு நம்ம finches, ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, அடுத்து வந்து cockatiel, இது போக நிறையா மியூட்டேஷன் வந்து பெரிய பெரிய மியூட்டேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பேசிக் வந்து நம்ம பஜ்ஜீஸ்லேருந்து ஆரம்பித்தோம்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும், ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்குறது வந்து ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மேக்ஸிமம் வந்து ஒரு அறநூறு எழுநூறு கலருக்கு மேலே இருக்குது. கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதுபோக இதில் வந்து ரிங் வெரைட்டி, நான் ரிங் வெரைட்டின்னு ரெண்டு ஐட்டம் இருக்குது. ரெண்டுமே நம்மகிட்ட இருக்குது. ரிங் வெரைட்டிலையும் நான் ரிங் வெரைட்டிலையுமே கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கலர்ஸ்க்கு மேலே இருக்குது. நம்மகிட்ட இருக்க ஒரு குறிப்பிட்ட கலர்ஸ் இருக்குது. ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து யார்ட்டையும் அவ்வளோ சீக்கிரம் அடாப்ட் ஆகாது. சிக்கிலேருந்து நம்ம டேக் கேர் பண்ணி வளர்த்தோம்னா நம்ம ஹேண்ட் பை ப்ரீடிங் மாதிரியும் வளர்க்கலாம். பெருசு வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தோம்னா நல்லா ப்ரீட் ஆகும். இது இதுவும் வந்து இதோட ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா பேசிக் தானே, மக்காச்சோளம். அதே மாதிரி தான் நம்ம பிஞ்சு லவ் பேர்ட்ஸ்க்கு என்னென்ன கொடுக்குறோமோ அதே மாதிரி ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கும் கொடுக்கலாம். இதுவும் வந்து மக்காச்சோளத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடும். இதோட ஹெல்த்தி ஃபுட்டு வந்து மக்காச்சோளம் ப்ளஸ் வந்து எக் ஃபுட்டு. சிக்ஸு இது இதுவும் இன்குபேட்டன் இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது நாள் தான். முப்பது நாளில் உங்களுக்கு பதினெட்டு நாளில் எக்கு பொரிச்சிரும். நாற்பத்தஞ்சு நாளில் வளர்த்து வெளியில் வந்துடும். இதோட சிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து த்ரீ ஃபோர் ஃபைவ் வரைக்குமே நம்மளுக்கு கிடைக்கும். அது நம்ம டேக் கேர் பண்ணுற பொறுத்து இருக்குது. அதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான ஃபுட்டு வந்து க கரெக்டாக கொடுத்தோம்னா சூரியகாந்தி விதையும் அது மாதிரி இது விரும்பி சாப்பிடும். அந்த விதையெல்லாம் வந்து அங்கே ஆயில் கண்டென்ட் இருக்கனால அது ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். அதோட ஃபெதர்ஸ் வந்து கலர்ஸ் வந்து நல்லா கிடைக்கும். சூரியகாந்தி விதை உங்களுக்கு போட்டிங்கன்னா.
அது சிக்ஸ் இருக்கப்போ கொடுத்தீங்கன்னா நல்லா வளர்த்து உங்களை உங்களுக்கு நல்லா சிக்ஸை வந்து காப்பாற்றி ஈஸியாக வெளியே கொண்டு வந்துடும். ஆப்ரிக்கன் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஹேண்ட் ப்ரீடிங் வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கும் அடல்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் கொடுக்குறோம். இது வந்து பேசிக் வெரைட்டி. இது மாதிரி நிறைய மியூட்டேஷன் இருக்குது. ஒவ்வொரு மியூட்டேஷனுக்கு தகுந்தாப்புல ப்ரைஸ் கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம கா பார்க்க போகிறது cockatiel பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து cockatiel. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மியூட்டேஷன் வந்து இருக்குது. இதில் பேசிக் மியூட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலரு. கிரே இதே வந்து மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் எடுத்து வளர்க்குறது வந்து கிரேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கிரேக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோ, அல்பினோ, அது போக பட்டர்ஃப்ளை, இது மாதிரி நிறையா மியூட்டேஷன்ஸ் இருக்குது. நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிரே இருக்குது, லுட்டினோ இருக்குது, அது போக வந்து பார்த்திங்கன்னா அல்பினோ இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா cockatiel வந்து ஓட ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இதுக்கு வந்து தினை பேசிக் வந்து தினையும் க கோதுமை வைக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா சூரியகாந்தி விதையை ரொம்ப விரும்பி சாப்பிடும். மக்காச்சோளத்தையும் நிறையா விரும்பி சாப்பிடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வின்டர் சீசன் வந்து ஒரு ஃபுட்டும், வெயில் காலத்தில் ஒரு ஃபுட்டும் கொடுக்கணும். நம்ம வின்டர் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இதுக்கு வந்து சூரியகாந்தி விதையும் மக்காச்சோளமும் கொடுக்கலாம். ஏன்னா அது சாப்பிட்டுச்சுன்னா வந்து அதுக்கு கொஞ்சம் ஹீட்டு ஜென்ரேஷன் ஆகும் உடம்புக்கு. அது வந்து அதனால் வந்து பேர்ட்ஸ் வந்து ஹெல்த்தியாகவும் கொஞ்சம் வந்து ஆக்டிவாகவும் இருக்கும். நம்ம வெயில் காலத்தில் வந்து இதை வந்து மக்காச்சோளம் கொடுக்கலாம். சூரியகாந்தி விதையை வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும். பயறு வந்து பயறு வகைகளை வந்து நல்லா ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையில் கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடும். இப்போ நாங்கள் பயறு வகைகள் வச்சுருக்கோம். இந்த பேர்ட்ஸ் வந்து விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து மெயினாக வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் தேவைப்படும். கால்சியம் சத்து தேவைப்படும். என்னதே நம்ம ஃபுட்டு கொடுத்தாலும் ஃபுட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்தாலும் அதுக்குன்னு கால்சியத்திற்குன்னு ஒரு சில இது இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கட்டில் போன்னு சொல்லுவாங்க, கடல் நுரை, கட்டில் போன் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுபோக கால்சியம் பிளாக்னே சொல்லி விற்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு அவங்களே வந்து எக்கு ஓட்டிலேருந்து தயாரித்து நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து பேர்ட்ஸ் விரும்பி சாப்பிடும். அது சாப்பிட்டுச்சுன்னா என்ன ஒரு இது வந்து நம்மளுக்கு நன்மை, அந்த பேர்ட்ஸுக்கு வந்து நன்மைனா அது எக்கு வந்து நல்லா ஃபார்ம் ஆகும். எக்கு வந்து நல்லா கெட்டியாகவும் நல்லா நெக்ஸ்ட்டு லெவலுக்கு போகிறதுக்கு அந்த இது கால்சியம் சத்து அதுகளுக்கு ரொம்ப தேவைப்படும். ஃபீமேல் பேர்ட்ஸ் வந்து கால்சியத்தை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஃபஸ்ட்டு பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு என்ன ஒரு இது அட்வைஸ் வந்து நான் சொல்கிறேன்னா, பேர்ட்ஸுங்கிறது வந்து ஒரு உயிர், நம்மளை மாதிரி அது ஒரு உயிர் தான். அது வந்து நம்மளாவது வெளியில் இருக்கோம், நம்மளுக்கு தேவையானதை நம்மளே மேக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுகளுக்கு வந்து நம்ம கொடுக்குறதே ஃபுட்டு. நம்ம என்னென்ன அதுக்கு கேர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம கொடுத்தாத்தே அதால் சாப்பிட முடியும். அதனால் மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு பேர்ட்ஸுக்குன்னு டைம் ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் எவ்வளோ ஒதுக்க முடியுமோ அப்படி டயம் இருந்தால் மட்டும்தான் பேர்ட்ஸை வந்து நம்ம எடுத்து வளர்க்கணும். ஏன்னா பேர்ட்ஸை பார்க்குறப்ப ஆசையாக இருக்கும், நம்மளும் எடுத்து வளர்த்துடலான்னு ஒரு ஆர்வத்தில் நம்ம வாங்கிட்டு போயிடுவோம். ஆனால் அதுக்கு உரிய கரெக்டான ஃபுட்டு இது சரியாக நம்மளால் கொடுக்க முடியாட்டி அந்த உயிர் அதுக்கு ஒரு உயிருங்கிறனால அதால் சரியாக இது பண்ண முடியாது. மேக்ஸிமம் அதை பராமரிப்பு பண்ணாம விட்டோம்னா அது சீக்கு வந்து செத்து போகும். அதுக்கு ரொம்ப நம்ம மனசும் ரொம்ப கஷ்டப்படும். அதனால் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க பேர்ட்ஸை வாங்கி வளர்க்கலாம் தாராளமாக. அது ஒரு நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாகவும் இருக்கும். அதை பா பேர்ட்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா, கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் ம மறந்து நம்ம பேர்ட்ஸை வந்து பார்க்குறதுனால நம்ம மனசு வந்து ஃப்ரீ ஆயிரும். கொஞ்ச நேரத்துலேயே நம்ம மனசு வந்து எல்லாமே மறந்த ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடும். காக்டெயிலோட ப்ரைஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து கிரே வந்து பார்த்திங்கன்னா சிக்கு வந்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடு கொடுக்குறோம். ஹேண்ட் ப்ரீடிங் சிக்கும் நெஸ்ட் அவுட் சிக்கும். இதில் இப்போ அடல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன்று வந்து தௌசண்டும் பேர் வந்து டூ டூ தௌசண்ட்க்கும் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அல்பினோ. அல்பினோ வந்து கொஞ்சம் ஹை மியூட்டேஷன். அது வந்து பார்த்திங்கன்னா சிக்கு வந்து தௌசண்டும் அடல்ட் வந்து டூ தௌசண்ட் கொடுக்குறோம். பேர் வந்து ஃபோர் தௌசண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லுட்டினோ. லுட்டினோ வந்து லைட் எல்லோ மாதிரி ஷேடாக வரும், கலரு பார்க்கவே அழகாக இருக்கும். லுட்டினோ வந்து பார்த்திங்கன்னா சிக்கு நம்ம தௌசண்டும் அடல்ட் வந்து த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் கொடுக்குறோம். இதே நம்மகிட்ட இருக்க பேசிக் வெரைட்டிஸு. இது போக நிறைய பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அடுத்தடுத்து நாங்கள் நெக்ஸ்ட்டு லெவலுக்கு போக போகிறோம். அந்த இதை வாங்கி நெக்ஸ்ட்டு அடுத்து அடாப்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறோம். பிஞ்சஸில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு மியூட்டேஷன் ட்ரை பண்ணணுங்கிறக்காண்டி இதுலேயே கொஞ்சம் ஹை வெரைட்டிஸ் ஆன கோல்டன் பிஞ்சஸும் அவல் பிஞ்சஸும் இப்போ நம்ம கொல்கத்தாலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இது வந்து பார்க்க அழகாக இருக்கும். கோல்டன் பிஞ்சஸ் வந்து மல்டி கலர்ஸில் இருக்கும். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு, வயலட்டு, எல்லோ, இது மாதிரி ரெயின்போ கலர்ஸ் மாதிரி எல்லா கலரும் கலந்துருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மியூட்டேஷன் இருக்குது. இது வந்து பேசிக் மியூட்டேஷன். நம்ம இப்போ பேசிக் மியூட்டேஷன் வாங்கியிருக்கோம். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பற்றி அந்த மியூட்டேஷனே ட்ரை பண்ணுறோம். அதனால் பேசிக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி பேசிக் கோல்டன் பிஞ்சஸும் அவல் பிஞ்சஸும் வாங்கியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் ப்ரீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அது வந்து எல்லாரோடையும் அடாப்ட் ஆகி இதாகிறதுக்கு இதாகும். மேக்ஸிமம் வந்து கோல்டன் பிஞ்சஸும் அவல் பிஞ்சஸும் நிறையா டிஸ் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தோம்னா நல்லா ப்ரீட் ஆகும். கிளைமேட்டும் நம்ம கிளைமேட்டுக்கு அதுக்கு ஒத்து வரணும். ஒத்து வந்துச்சுன்னா நல்லா ப்ரீட் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ கோல்டன் பிஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்கு வந்து டூ தௌசண்ட்க்கும் பேர் வந்து ஃபோர் தௌசண்ட்க்கும் கொடுக்குறோம். அடல்ட் வந்து இப்போ ஃபோர் தௌசண்ட்க்கும் கொடுக்குறோம். அவல் பிஞ்சஸ்ஸு இப்போ தான் நாங்கள் வாங்கி வளர்த்துக்கிருக்கோம். இனி அது ப்ரீடான பிறகு நான் அதோட ப்ரைஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன்.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். இந்த இதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு இந்த வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஆதரவு கிடச்சி நிறையா கால்ஸ் வந்துச்சு. நான் எல்லா கால்ஸுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். சப்போஸ் நான் எடுக்கலைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணாலே உங்களுக்கு கேட்லாக் எல்லாமே வாட்ஸ்அப்லேயே வந்துடும். நான் அந்த மாதிரி இப்போ செட்டப் மாற்றிட்டேன். ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக்கு வந்துடும். ஏன்னா நான் சொல்கிற மாதிரி தான் நான் ஒர்க் பண்ணிக்கிருக்கேன். ஒரு இடத்துல வந்து கல்லூரியில் ஒர்க் பண்ணிக்கிருக்கேன். ஸோ எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் எனக்கு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா கேட்லாக் வரும். நான் மெசேஜில் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணிடுவேன். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டும் இப்போ இது வந்து தேனி மாவட்டம். இந்த தேனி மாவட்டத்திலேருந்து வந்து மெஜாரிட்டி சிட்டிஸ்க்கு வந்து பஸ்ஸஸ் வந்து இருக்காது. மேஜர் சிட்டிஸ்க்கு தான் இருக்கும். இப்போ மதுரை, திண்டுக்கல், கரூர், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ச உங்கள் பேர் அனுப்பும்போது லொக்கேஷன் அனுப்புனீங்கன்னா நான் மொதல் ஆரம்பத்திலே சொல்லிடுவேன், நம்ம பஸ்ஸில் கொடுத்து விட முடியுமா முடியாதான்னு சொல்லிடுவேன். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறம் போன வியூஸில் நிறையா வந்துச்சு, எல்லாத்துக்கும் கரெக்டாக பாசிட்டிவாக நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டேன். ஸோ சில இடங்களில் லேட் ஆகிற தருணம் வந்து என்னென்னா ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் காலேஜில், அதனால என்ன ஆகலாம், maybe one or two days வந்து டிலே ஆகும். ஸோ எகெயின் அந்த ரேட்டு சொல்லிடுறேன். நம்ம finches வந்து நார்மல் ஜீப்ரா finches வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு பீஸு. அதே இது க்ரஸ்டடு finches பிளாக் சிக்குனா ஒரு பீஸ் வந்து இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா? லவ் பேர்ட்ஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறோம். African love birds hand feeding chick நானூறுரூவாயிலேருந்து கொடுக்குறோம். அடல்ட் வந்து five hundred, six hundred, seven hundred piece இந்த மாதிரி கலர் பொறுத்து மூணு ரேஞ்சில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி காக்டெயிலும் வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக் வந்து five hundred, six hundred, seven ஹண்ட்ரட்னு இருக்கும். அடல்ட் வந்து தௌசண்ட்லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது. Thousand, thousand five hundred based on கலரை பொறுத்து எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் என்ன டீட்டெயில் வேணாலும் எனக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரேட் எல்லாமே மெசேஜில் வரும். அவைலபிள் இருக்கிற பேட்ஸ் வந்து கேட்லாக்கில் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை பொறுத்து நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம். மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு நான் கொடுக்கும்போது மேல் ஃபீமேலாகவே பார்த்தே கொடுத்துருவேன். சரிங்களா? பேர் வேணும்னா நீங்கள் என்கிட்ட சொல்லி வச்சீங்கன்னா நான் ரெடி பண்ணி தர்றதுக்கு எனக்கு ஒரு டென் டேஸ் ஆகும் பேர்னா மட்டும். மற்றபடி அடல்ட் எடுக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்படியே பீஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கலாம். ஸோ திரும்பி இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, பேட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீவ் பண்ணும். ஸோ நீங்கள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதெல்லாம் குறைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நல்லாயிருக்கும் இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா. ஸோ வீட்டில் ஒரு கேஜி வச்சு எல்லோரும் ஒரு பெட்டு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ம ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். டைம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையில்லாத அன்வான்டாக நம்ம ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. ஸோ என்னோடய சஜஷன் வந்து வீட்டில் எல்லோரும் ஒரு ஏதாவது ஒரு பெட்டு உங்களுக்கு பிடிச்சதில் இத்தனை பேட்ஸ் இருக்கிறதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பறவை. ஏன்னா நான் வச்சிருக்க எல்லாமே பேசிக் இதுதான். நாம் இப்போ பெரிய லெவல் பிரீட்லாம் நம்ம வச்சிருக்கல. ஏன்னா அதெல்லாம் வைக்கணும்னா நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், நீங்கள் அதுக்குன்னு மாதம் மாதம் செலவழிக்கணும். ஸோ இங்கே என்கிட்ட இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் ரொம்பலாம் செலவழிக்க தேவையில்ல. ரெகுலராக நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டவே என்ன பண்ணலாம், அது கொடுத்து நம்ம வளர்க்கலாம். ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீ, ஈஸியாக நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். நல்லா ஒரு இருக்கும். அதோட சவுண்டு காலையில் எந்திரிக்கும் போது அது கொடுக்குற சவுண்டு எல்லாமே வந்து ஒரு நல்ல. ஏன்னா இப்போ வந்து கேஜே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேஜஸ்லாம் நிறையா வந்துருச்சு. நீங்கள் மார்க்கெட்டில் போனீங்கன்னா மெயின்டைன் ஃப்ரீ ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி கேஜஸ் நிறையா இருக்குது. ஸோ டஸ்ட் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கவங்களாம் வளர்க்க முடியாதுன்னு. ஸோ அதுக்கெல்லாம் கேஜஸ் வந்து இருக்குது, அளவான சின்ன சின்ன கேஜஸ் இருக்குது. நீங்கள் அதை வாங்கி பேட்ஸை வாங்கி வளர்க்கலாம். நன்றி. எதுனா எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண, ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஸோ என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து எண்பது எழுபத்தி ரெண்டு பதினாலு எழுபத்தி நாலு முப்பத்தொம்போது. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் எல்லாமே வந்துடும். லொக்கேஷனுமே பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்லேயே உங்களுக்கு லொக்கேஷன் வரும். இது வந்து தேனியில் தேனி முனிசிபாலிட்டியோட பின்புறம் வந்து இந்த ஃபார்ம் வந்து இருக்குது. என்னோடய வீட்டோட மாடியில் நான் இதை செட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு லொக்கேஷன் வேணுன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் போட்டிங்கனாலே உங்களுக்கு லொக்கேஷனு, பேர்ட்ஸ் என்னென்ன பேர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது எல்லாமே அதில் உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் அதிலே என்ன பண்ணிக்கலாம், அவைலபிள் பேர்ட்ஸ் பார்த்து நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணிங்கன்னா நான் உடனே ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி ஃபார்ம் வந்து விசிட் பண்ணும்போது விசிட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து சப்போஸ் நான் இல்லைனாலும் என்னோடய பிரதர்ஸ் இருப்பாங்க இங்கே, அவங்களும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள நான் என்ன பண்ணிடுவேன்னா ஃபார்மில் இருக்க சொல்லிடுவேன். ஸோ நீங்கள் வரும்போது இருக்கும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு லொக்கேஷன் தெரிஞ்சதுனால, அதாவது தேனி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்குலாம் இந்த லொக்கேஷன் ஈஸியாக தெரியும். ஸோ என்ன பண்ணிடுறாங்க, டேரெக்டாக கீழே வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. சில நேரம் நான் மீட்டிங்கில் இருக்கனால எடுக்க முடியாமல் போயிடுது. அப்போ அவங்க என்னன்னா, சார் ரொம்ப நேரம் உங்களுக்கு ட்ரை பண்ணேன் சார், நீங்கள் எடுக்கலை, திருப்பி போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. சில நேரம் நான் வெயிட் பண்ண வைக்கிறேன், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஆள் அவைலபிலிட்டி இல்லாதனால. அதனால் என்னோட சஜஷன் வந்து ரிக்வஸ்ட் வந்து என்னன்னா, நீங்கள் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணலைன்னா மெசேஜ் பண்ணிடுங்க, சார் இந்த மாதிரி நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நான் ஃப்ரீ ஆகிட்டு நான் உங்களுக்கு சார் இப்போ வாங்க, அப்போ இந்த டயத்துக்கு வாங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா நான் வந்து ஃபார்முக்கு வர்றதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிரும். மா ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி தான் நான் ஃபார்முக்கு வர முடியும் வேலையை முடிச்சுட்டு. மீதி நேரம் என்னோட பிரதர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க ஆனால் இருபத்தி நாலு அவங்க ஃபுல்லாக இருக்க முடியாது, ஏன்னா அவங்களும் பிஸ்னஸ் பண்ணிக்கிறதுனால. நீங்கள் எனக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி வர்றோன்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு எப்படினாலும் ஒரு ஆள் வந்து இங்கே ஃபார்மில் இருப்பாங்க எடுத்துறதுக்கு. ஸோ அது மட்டும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது ஒன்று தான் இப்போ கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்களை ஒரு அரை மணி நேரம் காக்க வைக்கிறது எனக்கு கொஞ்சம் அதில் சங்கடமாக இருக்குது. ஸோ என்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Thank you.